இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம் நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எத்தகைய ஒரு காலகட்டமாக பலாபலன்கள் நிறைந்த ஒரு மாதமாக சிம்மராசிக்காரர்களுக்கு இருக்க போகிறதுன்னு பார்க்க போகிறோம் அறிவியல் சார்ந்த ஜோதிட கருத்தை எந்த விதத்திலும் மூட நம்பிக்கை மிக்ஸ் பண்ணாமல் அதாவது அறிவியல் சார்ந்த விஷயத்துக்கு அப்பாற்பற்ற எந்த ஒரு விஷயத்துக்கும் போகாமல் பரிகாரங்கள் அது மாதிரி விஷயத்துக்கு எல்லாம் போகாமல் உள்ளது உள்ளவாறு மிகைப்படுத்தாமல் எப்படி வந்து ஒரு ஒரு கிரகமும் கோச்சாரத்துல ஆண்டு கிரகமாக இருந்தாலும் சரி மாத கிரகமாக இருந்தாலும் சரி எத்தகைய ஒரு தாக்கத்தை சிம்மராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நவம்பர் மாதம் கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்குங்கிறது நம்ம கொஞ்சம் துல்லியமா பார்க்க போறோம் இப்ப பாருங்க சிம்மராசிக்காரர்களுக்கு ஆண்டு கிரகம் என்று சொல்லப்படுகிற சனி அஷ்டம சனியாக நீடித்து இருக்கிறார் கடந்த ஐந்து மாதமாக அஷ்டம சனியால் பாதிக்கப்பட்ட சிம்ம ராசிக்காரர்களுக்கு நவம்பர் மாதமும் அதே கண்டினியூ ஆகுது குரு வந்து பதினொன்னாம் இடத்துல இருந்த குரு இப்போ என்ன ஆகுறாருன்னா பன்னெண்டாம் இடத்துக்கு வக்ர ரீதியாக கடகத்துக்கு வந்து சனி எட்டுல குரு பன்னெண்டுல அப்படிங்கிற மாதிரி ஒரு அமைப்புகள் அதே சமயத்தில் ஏழாம் இடத்தில் ராகுவும் ராசிக்குள்ள கேதுவும் எல்லா விஷயத்துலையும் கவனமா இருக்கக்கூடிய அமைப்புகள் நட்பு உறவு பங்குதாரர்கள் கம்பெனி விஷயங்கள் வியாபாரம் உடம்பு பாதைகள் செலவுகள் குடுக்கல் வாங்கல் இது எல்லாத்துலேயுமே கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கக்கூடிய அமைப்பு தான் வந்து ஆண்டு கிரகமாகிய குரு சனி ராகு கேதுகள் கொடுக்கிறார்கள் மாத கிரகம் எப்படி இருக்குன்னு பாக்கும் பொழுது ராசி அதிபதியாகிய சூரியனே பாத்தீங்கன்னா மூன்றாம் இடத்துல நீச்சமா இருக்கார் மாதத்தின் முதல் ரெண்டு வாரம் நீச்சமா இருந்து ரெண்டாவது வாரத்துக்கு அப்புறம் தான் பாத்தீங்கன்னா விருச்சகத்துக்குள்ள போய் முதல் பார்வை பெறுகிறார் வந்து சிம்ம ராசிக்காரர்கள் நம்ம கேர்ஃபுல்லா இருக்கணும் ராசி அதிபதியும் பலவீனமாக இருக்கிறார் மற்ற கிரகங்களும் சுமாரான அமைப்புல தான் இருக்கிறதுங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கணும் வண்டி வாகனத்துல டிராவல் பொழுது கேர்ஃபுல்லா இருக்கணும் நைட் நேரம் டிராவல் பொழுது இரவு நேரம் டிராவல் பொழுது பயணிக்கும் போது சட்டு கவனம் நல்லது அதே சமயத்துல உங்களுடைய உடைமைகள் ஃபோனு பர்ஸ் அது மாதிரி விஷயங்கள்லாம் கரெக்டாக வச்சிருக்கிறோமா எங்க வைக்கிறோமா அங்க வச்சுருக்கோமா திடீர்னு மறந்து மருந்தியில் மிஸ் பண்றது அப்புறம் அது கடைசி கிடைக்க முடியாம போகிறதுங்கிற மாதிரி சில துரதிருஷ்ட விஷயங்கள் நடக்கக்கூடிய அமைப்புகள் இருப்பதனால உங்களுக்கு தசாபுக்திகளும் கொஞ்சம் சிறப்பில்லாத இல்லாத தசாபுக்திகள் போச்சுன்னா இன்னுமே கொஞ்சம் சிரமங்கள் வரக்கூடிய அமைப்புகள் இருக்கிறதுனால கவனம் தேவை அப்படிங்கிறது இங்கே தெரிஞ்சுக்கணும் நவம்பர் பதினஞ்சு பதினாறுக்கு அப்புறம் சூரியன் விருச்சகத்துக்கு போய் உச்சகுருவின் பார்வை வரும்பொழுது பொழுது பிரச்சனை இல்லை கொஞ்சம் எல்லாமே சால்வ் ஆகிடும் கொஞ்சம் மனசில் ஒரு தைரியம் ஒரு தெளிவு நம்ம என்ன பண்ணுறோங்கிறதுல ஒரு கிளாரிட்டி அது விஷயங்கள்லாம் கொடுக்குதுங்க மாணவர்களும் பார்த்தீங்கன்னா சிம்மராசிக்காரக மாணவர்கள் இது மாதிரி காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் கிளியர் இருக்கக்கூடியவங்க கவர்மெண்ட் வீக்கில் செகண்ட் ஆஃப் வந்து நல்லா இருக்கு சூரியன் குருவின் பார்வை பெறுகிறார் புதன் குருவின் பார்வை பெறுவது நல்லா படிக்கக்கூடிய விஷயத்துல தேர்ச்சி பெறக்கூடிய அமைப்பு புரிதல் கான்ஃபரன்ஸ் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் நல்லா இருக்கு ஸோ ராசிக்காரர்களுக்கு செகண்ட் ஹாஃப்லேருந்து இருந்து கொஞ்சம் படிப்படியாக என்னதான் அஸ்தமசனி நடந்தாலும் விரயங்கள் கொடுத்தாலும் சில பாசிட்டிவான விஷயங்கள் நடக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கு சுக்ரன் வந்து சுக்கரனோட வீட்லயே வந்து பெரும்பாலோட டைம்ல மூன்றாம் வீட்டுல இருக்கிறதுனால அந்த இருக்கக்கூடிய எண்ணத்தில் சில இருக்கக்கூடிய அமைப்புகள் தேவைப்படுகிறது அதே சமயத்துல உங்களுக்கு ராஜோகாதிபதி ஆகிய செவ்வாய் வந்து நாலாம் இடத்துல உச்சம் பெறுகிறார் சோ வீடு இடம் சார்ந்த விஷயங்கள் நடக்க நல்ல நன்மையாக நடக்கக்கூடிய அமைப்பு ஒரு இடம் வாங்குறது ஒரு பூமி வாங்குறது நம்ம நாளா இன்வெஸ்ட் பண்ணிட்டு இருந்தவங்களுக்கு வந்து ஒரு சொத்து அமையறது அதெல்லாம் வந்து அருமையான ஒரு வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இருபத்தி அஞ்சு நவம்பர் மாதம் சிம்ம இந்த அஸ்தமசனியின் நடுவுல பாலைவனத்தில் ரோஜாபுரம் ரோஜாபுரம் வர ஓரளவுக்கு நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அமைப்புகள் குறிப்பா செகண்ட் வீக் அப்புறம் வரக்கூடிய அமைப்புகள் பரிபூர்ணமாக உண்டு இல்லத்தரசிகளுக்கும் பாத்தீங்கன்னா அவங்க பேர்ல சில சொத்து வாங்குறது கொஞ்சம் வீட்டில் கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள்லாம் நீங்கி கொஞ்சம் சுப விஷயங்கள் நடக்கிறது சீனியர் சிட்டிசன்ஸுக்கும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அவங்களுடைய பாக பிரிவினை விஷயங்கள்லாம் கொஞ்சம் உடம்பு உபாதிகள் கொஞ்சம் சரியாகிறது கொஞ்சம் பரவாயில்லையா இருக்கு என்னதான் இருந்தாலும் செவ்வாயின் பார்வை வந்து ராகுக்கு இருக்கிறதுனால ராகு ஏழாம் இருக்கிறதுனால குடும்பத்துல சிறு சிறு தொந்தரவுகள் கருத்து வேறுபாடுகள் ஆர்கியூமெண்ட்ஸ் அதெல்லாம் வரக்கூடிய அமைப்புகள் இருக்கு அதை நீங்க கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கணும் இல்லைன்னா அது வந்து வெடிச்சு மனசுல ஒரு கசப்புணர்வை கொடுக்கக்கூடிய அமைப்பை கொடுக்கக்கூடியதாக இருப்பதனால கொஞ்சம் நீங்க சிம்மராசிக்காரங்க என்ன பேசுகிறோம் நம்ம தான் நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணாலும் நம்மளை புரிஞ்சுப்பாங்களா அல்லது மௌனமாக இருக்கிறதே சரியா அல்லது நம்ம வந்து பேசுறது சரியா நம்ம கரெக்டாக பேசுகிறோமா நம்ம பேசுகிறது அவங்க புரிஞ்சுக்கிற நிலமையில இருக்கிறாங்களா அதெல்லாம் நீங்கள் பார்த்து தான் நம்ம செயல்படணுமே ஒளிய இல்லை எனக்கு தோணுது நான் பண்ணுறேன் அப்படின்னு எடுத்தமா கவுத்தமாகங்கிற மாதிரி ஒரு விஷயம் பண்ணும் பொழுது அஸ்தமசனி அதோடய வேலையை செய்து நமக்கு சிறப்பான ஒரு பலன் கொடுக்காது அப்படிங்கிறதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் ஸோ சிம்ம ராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் சொத்து வீடு இடம் அது மாதிரி விஷயங்கள் பாசிட்டிவாக நடக்கக்கூடிய அமைப்புகளும் மாணவர்கள் காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் கிளியர் பண்ண ட்ரை பண்றவங்களுக்குலாம் கொஞ்சம் பாசிட்டிவான அமைப்புகள் கொடுக்குறதும் அதே சமயத்துல கவர்மெண்ட் விஷயங்கள்ல வந்து கொஞ்சம் பாசிட்டிவாக வர்றதும் அதே சமயத்துல சுப விஷயங்கள் நடக்கிறது அது மாதிரி விஷயங்கள் நடக்கிறது நல்ல அமைப்புகள் இருந்தாலும் நான் முதலே சொன்ன மாதிரி புதிய ஒரு விஷயத்தில் இறங்கும் பொழுது இந்த டைமில் நம்ம பண்ணுமாங்கிறத பார்க்கணும் அதே சமயத்தில் நம்மளுடைய உடைமைகளை கவனமாக வைத்து கொள்ள வேண்டும் சில விஷயங்களை நீங்கள் இறங்கி பண்ணும் பொழுது துல்லியமான அமைப்பை நம்ம செக் பண்ணி தான் நம்ம வந்து ஒரு ரெஜிஸ்ட்ரேஷனோ ஒரு இதில் கமிட் ஆகிறதோ இமெயில் ஒரு முக்கியமான இமெயில் பண்ணுறதோ இதெல்லாமே கொஞ்சம் கேர்ஃபுல்லாக நம்ம பண்ணணும் இல்லைன்னா மிஸ்கம்யூனிகேஷன் ஆகக்கூடிய அமைப்புகள் தேவையில்லாமல் நம்ம வந்து ஒரு தவறான ஒரு பேர் வாங்கக்கூடிய அமைப்புகள்லாம் கொடுத்துருவார் அப்படிங்கிறத நீங்க கவனம் கொள்ள வேண்டும் கவனத்தில் கொள்ள வேண்டும் ஸோ தான் வந்து இருக்கு மாதத்தின் செகண்ட் ஆஃப்லேருந்து இருந்து கொஞ்சம் நல்ல அமைப்புகளை கொடுக்கக்கூடிய அமைப்பு எல்லா வயதினருக்கும் இந்த அஷ்டமசனிலையும் சில பாசிட்டிவான சில விஷயங்கள் நடக்குது ஐயா அப்படிங்கிற அளவுக்கு ஒரு காலகட்டங்கள் இருக்குது அதுக்கு ராஜோகாதிபதி வந்து ஆட்சி பெற்று குருவின் பார்வை பெறுவது புதனும் குருவின் பார்வை பெறுவது ராசி அதிபதியாகிய சூரியனும் குருவின் பார்வை பெறுவது இருக்குது பட் என்னதான் ஒரு பக்கம் சில வருமானங்கள் இருந்தாலும் பன்னெண்டாம் இடத்துக்கு உச்ச குரு வந்தனால விரயங்கள் இருக்கும் அது சுப விரயங்களாக பண்ணிக்கிறது நல்லது இப்போ எப்படி இருந்தாலும் விரயங்கள் பணம் கையில தங்காதுங்கிறது தெரியுது அதை வந்து கொஞ்சம் சுப விரயமாக ஏதோ ஒரு சொத்து வாங்குறதுக்கு அது மாதிரி ஒரு விஷயத்துக்காக நம்ம பண்ண மாதிரி இருப்பது கொஞ்சம் ஒரு நல்ல அமைப்புங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணும் இதுதான் ஒரு பொதுவான பலன் உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் பிறந்த தேதி பிறந்த நேரம் பிறந்த ஊரை வைத்து வரக்கூடிய அந்த ஜென்ம ஜாதத்துல நீ என்ன லக்னத்துல பிறந்தீங்க அந்த லக்னத்துக்கு ஏத்த மாதிரி என்ன மாதிரி தசா புக்திகள் இப்போ நம்ம பேசிட்டு இருக்கக்கூடிய டைம்ல வந்து போயிட்டு இருக்குது நவம்பர் மாதம் என்ன வருது என்ன புக்தி என்ன அந்திரம் ஓடிட்டு இருக்கு அதோட அந்திரநாதன் தசநாதன் புக்திநாதன் இப்போ கோச்சாரத்துல நம்ம பேசிட்டு இருந்த அமைப்பில் எது மாதிரி அமைப்புல இருக்கிறாங்கிறதெல்லாம் சேர்த்து வைத்து பார்க்கும் பொழுது ஒன்றுமே துல்லியமான பலன்கள் நம்ம எடுத்து எதிர்காலத்துல நம்ம எது மாற நம்ம வாழ்க்கை போக போகுது எது மாதிரி முடிவுகளை எப்போ எடுக்கலாம் எது நமக்கு பிராப்தங்கள் இருக்குது எது நமக்கு பிராப்தங்கள் இல்லைங்கிறது தெரிந்து அதுக்கு தகுந்த முடிவுகளை நாம் எடுக்கும் பொழுது வாழ்க்கையில் எளிதில் வெற்றி பெற முடியும் என்று நான் சொல்ல விரும்புகிறேன் மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம் நன்றி வணக்கம்